ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள சமோலி மாவட்டத்தில் உள்ள பத்ரிநாத் ஆலயத்தை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். சக்தி பீட வரிசையில பத்ரகர்ணிகா பீடம் என்று போற்றப்படுகிறது இத்திருத்தலம். இங்கே இறைவன் பத்ரி நாராயணர் மற்றும் பத்ரி விஷால் என்ற திருநாமத்திலும் இறைவி அரவிந்தவல்லி என்ற திருநாமத்தோடும் போற்றப்படுகிறார். சதிதேவியின் மார்பு மற்றும் பாதம் விழுந்த பகுதியாக இத்தலம் போற்றப்படுகிறது. இங்கே தலவிருட்சம் இலந்தை மரம், தீர்த்தம் தப்த குண்டம். பத்ரிநாத்தில் தவம் புரிந்தவர்களின் பெயரிலேயே குகைகள், அருவிகள், ஆறுகள், புஷ்கரணிகள் அமைந்துள்ளன. பத்ரிகாசிரம புராணத்துல பஞ்ச பத்ரி ஸ்தலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவை யோக பத்ரி, விருத்த பத்ரி, தியான பத்ரி, தபோபத்ரி அல்லது விஷால் பத்ரி மற்றும் பவிஷ்ய பத்ரி ஆகும். இவை தவிர தப்த காஞ்சனா விமானம், அக்னி சப்த குண்ட தீர்த்தம், நாராயணர் தவம் செய்த இடங்கள், ஆதிசங்கரர் நிறுவிய ஜோஷி மட் ஆகியவை இப்பகுதியில் பார்க்க வேண்டிய முக்கிய இடங்களாக அமைந்துள்ளது. குளிர்ந்த இடமான பத்ரிகாசிரமத்துல ஐந்து தீர்த்தங்கள் உள்ளன. அவை தப்த குண்டம், நாரத குண்டம், கூர்மதாரா, பிரகலாதாரா, ரிஷிகங்கர் ஆகியன. ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஒவ்வொரு தீர்த்தம் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. கூர்மதாரா தீர்த்தம் அன்னதானத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. தப்த கொண்ட தீர்த்தத்துல நீராடிய பிறகு பக்தர்கள் கோவிலுக்குள் செல்கிறார்கள். குளிர்ந்த இடமாக இருந்தாலும் இத்தீர்த்தத்தில் உள்ள நீர் வெந்நீராக இருப்பது இங்கு ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பின்னால ஒரு புராண நிகழ்வு கூறப்படுகிறது. ஒரு சமயம் அக்னி பகவானுக்கு அதிக நெய் சேர்த்து யாகங்கள் செய்யப்பட்டதால் அவருக்கு ஜீரண கோளாறு ஏற்பட்டதாம். இதனால அவருக்கு உடல் உபாதை ஏற்பட அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு மகாவிஷ்ணுவை நோக்கி வேண்டிக் கொண்டார். உடனே ஸ்ரீமன் நாராயணர் அக்னி பகவானை நீர் வடிவிலே இத்தலத்திலே பிரவேசிக்க செய்து இங்கு வரும் பக்தர்கள் நீராடினால் அவர்கள் பாவம் நீங்குவதுடன் அக்னி பகவானின் அஜீரண கோளாறும் தீரும் என்று வரமளித்தார். அன்று முதல் அக்னி பகவான் பத்ரி நாராயணரின் திருவடியில் இருந்து நீராக பிரவேசித்து தப்த குண்டத்தில விழுந்து பிறகு சிதல குண்டத்தை அடைகிறார். நம் உடல் ஏற்கும் அளவிற்கு வெந்நீர் ஊற்றாக இருக்கும் இந்த நீர் குண்டத்துக்கு அருகில் அலக்நந்தா நதியாக பெருக்கெடுத்து ஓடும் பொழுது மிகுந்த குளிர்ச்சி உடைய நீராக மாறிவிடுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் தப்த குண்டத்தில் வரும் வெந்நீர் ஊற்று நீரிலே குளித்து பித்ரு காரியங்கள் செய்கிறார்கள். நம் உடல் நடுங்கும் குளிரான இடத்திலும் தன்னை நாடி வரும் பக்தர்கள் அவதி உறக்கூடாது என்று இங்கே பக்தர்களுக்காக வெந்நீர் ஓடையை ஏற்படுத்திய எம்பெருமானின் கருணையை என்னவென்று சொல்வது. பத்ரிநாத் கோவிலில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் மானா கிராமத்தில் வியாசர் குகை அமைந்துள்ளது.
இந்திய நாட்டின் கடைசி கிராமம் அது. அங்கே உள்ள வியாசர் குகையில்தான் அவர் மகாபாரதம் எழுதினார். இக்குகைக்குள்ளதான் வியாசர் சொல்ல சொல்ல மகாபாரதத்தை எழுதியவர் நம் விநாயகப் பெருமான். வியாசர் இடைவிடாது சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட அதை ஏற்று வியாசர் பெருமானும் விநாயக பெருமானை பார்த்து தான் சொல்லும் பாட்டின் பொருளை உணர்ந்து அவர் எழுத வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் இல்லை என்ற விதத்தில் மகாபாரதத்தை எழுத ஆரம்பித்தார்கள். பாதி எழுதும் போதே எழுத்தாணி உடைந்து விடவே தன்னுடைய வேகம் குறையக்கூடாது என்று விநாயக பெருமான் தன் தந்தத்தை உடைத்து எழுத்தாணியாக கொண்டு மகாபாரதத்தை எழுதி முடித்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வின் காரணமாக விநாயக பெருமான் ஏகதந்தனாக மாறினார். வியாச குகைக்கு அருகிலேயே சரஸ்வதி நதி அருவியாக கொட்டுகிறது. சரஸ்வதி நதியை வெளியே யாரும் பார்க்க முடியாது. பிரயாகையில் திரிவேணி சங்கமத்தில் சரஸ்வதி அந்தர்யாமினியாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். அதாவது யமுனைக்கும் கங்கைக்கும் அடியிலே அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் இத்தலத்திலே உற்பத்தியாகி சிறிது தூரம் ஓடி அலக்நந்தாவுடன் கலக்கும் வரை சரஸ்வதி நதி இந்த இடத்திலேயே நம்மால் காண முடிகிறது. இங்கே அருவியாக பாயும் சரஸ்வதி தேவிக்கு அருவி ஓரத்திலேயே சிறு கோவிலும் உள்ளது. இதற்கு அருகிலேயே பீமன் பாதம் எனப்படும் மலையிலே பதித்த பாத சுவடினையும் காணலாம். இதை பீம்புல் என்று உள்ளூர் மக்கள் அழைக்கிறார்கள். பஞ்ச பாண்டவர்கள் சரஸ்வதி நதியை கடப்பதற்காக பீமனால் பாறைகளை கொண்டு ஏற்படுத்தப்பட்ட பாலமாக இது பார்க்கப்படுகிறது. இங்கிருந்துதான் பாண்டவர்கள் திரௌபதியுடன் ஸ்வர்க்கம் சென்றார்கள் என்றும் கூறப்படுகிறது. கிருஷ்ணாவதாரம் நிறைவு பெற்றதும் கிருஷ்ண பரமாத்மா வைகுண்டம் கிளம்ப ஆயத்தமான பொழுது அவரது நண்பரும் அமைச்சருமான உத்தவர் தானும் கிருஷ்ணரிடம் வைகுண்டம் வருவதாக கூறினார். அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசம் செய்தது போல உத்தவருக்கு உத்தவ கீதையை அப்போது உபதேசம் செய்தார் கிருஷ்ண பகவான். பின்னர் உத்தவரிடம், உன் வாழ்நாள் காலம் முடிந்ததும் நீ வைகுண்டம் வரலாம், அதுவரை பத்ரிகாசிரமத்திலே தங்கி என்னை தியானித்து இரு என கூறினார். அதன்படி உத்தவர் பத்ரிநாத் வந்து இங்குள்ள பத்ரிகாசிரமத்தில் தங்கி கிருஷ்ண பகவானை தியானம் செய்து தன் வாழ்நாள் முடிந்ததும் திருமாலின் திருவடியை அடைந்தார். கிருஷ்ண ஜெயந்தி இக்கோவிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாவாகும். ஜூன் மாதம் பத்ரி கேதார் திருவிழா எட்டு நாட்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பால், தேன், சந்தனம், மகாபோக் என்ற நிவேதனம் பக்தர்களால் படைக்கப்படுகிறது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுவதால் தரிசனத்திற்கு திறக்கும் நாட்களிலெல்லாம் இத்தலத்தில் பக்தர்கள் கூட்டம் நிறைந்து காணப்படுகிறது.
பத்ரிகாசிரமமே சக்தி பீடமாக தேவி பாகவதம் வர்ணிக்கிறது. இப்பிரதேசத்தில் பல கோவில்கள் உள்ளன. அருகில் உள்ள திரிஜுக நாராயணர் கோவில் மூன்று யுகங்களாக நாராயணர் இங்கே வீற்றிருக்கிறார். இங்குதான் பார்வதி பரமேஸ்வரரின் திருக்கல்யாணம் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்பொழுது மூட்டிய யாக குண்டம் இன்னும் அணையாமல் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இக்கோவிலுக்கு வருபவர்கள் தங்களால் ஆன புண்ணியமாக ஒரு சமித்தினை வாங்கி அக்னியில் சமர்ப்பிக்கிறார்கள். அதே போல் கோபேஸ்வரர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. கருவறையில் லிங்க வடிவத்தில் எழுந்தருளி இருக்கும் கோபேஸ்வரருக்கு முன்னால் மிகப்பெரிய மழு என்று சொல்லப்படும் சூலம் நடப்பட்டுள்ளது. இது பரசுராமருடையது என்றும் தன் அவதார நோக்கம் முடிந்தவுடன் இந்த ஆயுதத்தை அவர் இங்கேயே விட்டுவிட்டு தென்னாட்டிற்கு சென்றார் என்றும் கூறப்படுகிறது. பத்ரிகாசிரமமே அன்னையின் சக்தி பீடம் என்று போற்றப்பட்டாலும் இங்கே மூன்று கோவில்கள் சக்தி ஸ்தலமாக பக்தர்கள் வர்ணிக்கிறார்கள். அந்த மூன்று கோவிலும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.